அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் கந்த சஷ்டி கவசம், ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏற்கனவே 4 பகுதி பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய பகுதி 5வது பகுதி. செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடிவேலால் பற்று பற்று பகலவன் தனலெறி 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 தணல் ஆக அது ஆகா விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்து ஓட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடி துயரங்கம் ஏறிய விஷங்களை எளிதுடன் இறக்க ஒளி புஞ்சுகளுக்கு ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூசையம் சூன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விக்கிருதி பத்க பிளவை படர்தொடை வாலை கடுவான் படுவான் கைத்தான் சிலந்தி பற்கு பதரனை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காக மண்ணாள் அரசரும் மகிழ்ந்து உறவாகும் உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமராபதிகை காத்த தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்து உரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன்குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமனை உறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்து அரசே காரார் குழலாள் சுமைகள் நன்றாய் என்னா இருக்க யாம் உனைப்பாட எனைத் தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் விபூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே எனக்கருளுக அன்புடன் இறைச்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்ற அடியேன் சிறப்புடன் வாழ்க என்று சொல்லக்கூடிய பகுதி.
இதனுடைய அடுத்த பகுதியில் பார்ப்போம். அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.